ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 11வது வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஆம் தேவ ஜனமே, நல்ல மேய்ப்பன் நமக்கு இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். அவர் எப்படி நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார்? ஆடுகளை ஓனாய் பீறி போடுவதை அவர் பார்க்காதபடிக்கு அந்த ஆடுகளுக்காய் இறங்கி வந்து தன்னுடைய ஜீவனையே கொடுத்து ஆடுகளை மீட்ட நல்ல ஒரு மேய்ப்பன். ஆம், நமக்காக இந்த உலகத்திற்கு வந்து அவர் பிதாவாகிய தேவனுடைய மறுரூபமாய் இருந்தாலும், இதோ அவர் அடிமையின் ரூபம் எடுத்து, தேவனுடைய ரூபமாய் இருந்தாலும் அவர் அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக அவர் தம்மை தாமே தாழ்த்தி இந்த உலகத்திலே சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். ஆம் தேவ ஜனமே, அவர் ஒருவரே நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். மேய்ப்பனானவன் தன் ஆடுகளை கவனமாய் கவனிக்கிறவராய் இருக்கிறான். ஆடுகளை கண்டுகொள்ளாதவனாய் இல்லை. இந்த உலகத்தில் கூட பெற்றெடுத்த தாய் தகப்பன் கூட இந்த நாளிலே பிள்ளைகளை கொலை செய்ய துணிகிற இந்த நாட்களிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக இந்த உலகத்திற்கு இறங்கி வந்தார். நமக்காக சிலுவை சாவை ஏற்றார். அவர் நமக்காக செய்தது போல வேற எந்த கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் ஒரு விசையாய் பார்க்க வேண்டும், யோசிக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, அவர் நமக்கு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். நல்ல மேய்ப்பன் நம்மை மேய்க்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படி மேய்க்கிறார்? சங்கீதம் 23 சொல்லப்பட்டதன் பிரகாரமாக அமர்ந்த தண்ணீரண்டையும் புல்லுள்ள இடங்களிலும் நம்மை மேய்க்கிறார். இந்த அழிந்து போகிற ஆசீர்வாதங்களுக்காக அல்ல, இன்றைக்கிருந்து நாளைக்கு இல்லாமல் போகிற பண தேவைகளுக்காக அல்ல, இதோ இன்றைக்கிருந்து நாளைக்கு ஒன்றுமில்லாமல் போகிற உலக ஆசீர்வாதங்களுக்காக அல்ல, நித்திய ஆசீர்வாதங்களுக்காகவும் நம்மை நடத்துகிறார் அவர். ஆம் தேவஜனமே, நித்திய ஆசீர்வாதம் என்று சொல்லும் பொழுது உலக ஆசீர்வாதம் இல்லையா? உலகத்திலும் நாம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தேவஜனமே, அவரை தேடுகிற பொழுதுதான், அவரை நாம் மேய்ப்பராக ஏற்றுக்கொள்ளுகிற பொழுதுதான் நித்திய ஆசீர்வாதமும் நித்திய மகிழ்ச்சியும் நமக்கு உண்டாய் இருக்கிறதா இருக்கிறது. ஏனென்றால் அவர் நல்ல மேய்ப்பன். மேய்ப்பனானவன் இதோ ஒரு ஃபேக்டரி, ஒரு தொழிலதிபராக ஒரு ஃபேக்டரியை நடத்துகிற ஒரு பெரிய தொழிலதிபர் தன்னுடைய எல்லா வரக்கூடிய எல்லா லாபங்களையும் இதோ தன்னுடைய வேலை செய்கிறவர்களுக்கு கொடுப்பதில்லை. அவருக்கென்று ஏதாவது ஒரு பங்கை எடுத்து வைத்துதான் வைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் இந்த மேய்ப்பனோ அப்படி எடுத்து வைத்துக் கொள்ளுகிறவர் அல்ல.
ஆடுகளுக்காய் தன்னையே கொடுத்தவர் அவர். எனவே இவர்தான் நல்ல மேய்ப்பர். இவர்தான் நல்ல இதோ ஒரு மேய்ப்பனாகவும் ஒரு நல்ல இதோ முதலாளியாகவும் நமக்கு இருக்கிறதை, நம்மை நடத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே தேவ ஜனமே, அவரை பின்பற்றுவோம், அவருடைய வழியிலே நடப்போம், அவருடைய கைக்குள்ளான ஆடுகளாய் இருப்போம், அவர் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற ஆடுகளாய் இருப்போம். காயினை போல பெருமை பாராட்டி பேசாதபடிக்கு, தவறு செய்துவிட்டு அவருடைய சமூகத்தில் நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளனா என்று சொல்லி கேட்காதபடிக்கு, அவரை எதிர்த்து நிற்காதபடிக்கு, என்ன செய்தார் இந்த தேவன் என்று சொல்லி கேட்காதபடிக்கு அவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்கள். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றிகளையும் நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. உம்மையே நாங்கள் அப்பா எங்களுடைய தெய்வமாக ஏற்றுக்கொண்டு உமது கைக்குள்ளான ஆடுகளாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.